Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஃபண்டாஸ்டிக்கான தரைதளம் முதல் தளம் கொண்ட அருமையான நான்கு செட்டு வரைபடங்களை ஒன்று சேர பார்க்க போகிறோம். இதிலிருந்து நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு யோகம், என்னென்ன குழியினுடைய அமைப்பு, அதற்குண்டான பலன்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுவதுமாக எளிமையாக புரியும். நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்கன்னா அதோட ஒப்பீடு செய்யுங்க. கட்ட போறீங்கன்னா நீங்கள் வரைபடம் வச்சுருக்கீங்கன்னா ஒப்பீடு செய்யுங்க. இது எல்லாம் பிடிச்சிருக்கு சார், நீங்கள் வரைபடம் அமைச்சு கொடுப்பீங்களா? கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை வரைபடம் நாங்கள் போட்டிருக்கிறோம் சார், சரி பார்ப்பீங்களா? கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஒன்று ஒன்றா வரைபடத்தை பார்ப்போம் வாங்க. வணக்கம் மக்களே. இப்போ பார்க்குற வீடு வந்து தெற்கு பார்த்து முருகப்பெருமானுக்கு உண்டான திசை. அந்த வகையில் இருபதுக்கு நாற்பத்தி அஞ்சே கால் வெளியளவு வாஸ்து, நூற்றி பதிமூணு குழி, பொருள் சேர்ப்பதற்கு உண்டான திசை கருடமனை. கட்டடத்திற்கு உண்டான வயது பொருத்தம் ஐம்பத்தி ஒம்போ ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள். பதினோரு பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தம் உள்ளது. தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு. ஈசான மூலை, அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை. ஸோ அக்னி மூலையில் கார் நிறுத்துகிறோம், பிஎம்டபிள்யூ கார். பின் வாசலோட வீடு கட்டுறோம். ஈசான மூலையில் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைக்கிறோம். வாயு மூலையில் செப்டி டேங்கும் டாய்லெட்டும், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க். தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசல். ஸோ இதற்குண்டான மேலேருந்து எட்டி பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு டைனிங்கு, வாயு மூலையில் கிச்சன், கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம், அதற்குண்டான வாயு மூலை டாய்லெட். படி ஏறுறோம். இப்போ மேலே ஏறிட்டோமா, அப்படியே வாங்க மேலே போய் பார்ப்போம். ஏறி வந்து மேலேருந்து எட்டி பார்த்து இந்த வர்றேம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான அமைப்பு. மிச்சம் இருக்கிற காலி இடம் யோகா தியானம் செய்கிறதுக்கும், லெஸ்ஸராக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும். கன்னி மூலையில் மேலே ஒரு பெட்ரூம். இப்போ கீழே அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருக்கீங்க, மேலே பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்க, அவர் ரிலாக்ஸாக மனைவியோடு இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அவர் கொஞ்சோண்டு காசு முன்ன வைக்கிறதுக்கு உண்டான பீரோ, குட்டியான காசு என்ற மிஷின் வச்சுக்கிட்டோம். இது ஒன்றாவது வரைபடம். ரிஷபம் கன்னி மகரத்திற்கு யோகம். இப்போ இந்த செட்டு பார்த்துட்டோம்னா ரெண்டாவது பிளான் பார்ப்போம். வடக்கு திசை, நார்த்து ஃபேஸிங், குபேர திசை. சிவபெருமானுக்கு பிடித்தவர்கள் சுந்தரர், அழகாக இருப்பார். குபேரன் எக்கச்சக்கமாக காசு கொடுப்பார். அதில் சிவபெருமான் கொடுத்தாருன்னா குபேரன் தட்டவே மாட்டார், அள்ளி கொட்டந்து இறக்கிடுவார், கத்த கத்தையாக இருப்பார். அவர் வடக்கு நோக்கி இருக்கார், வடக்கு தலைவாசல்.
பெரிய ஹாலு, கிச்சனு, ஓடிஎஸ், அவ்வளோதான். கீழே படி ஏறுறதற்குண்டான அமைப்பு ஒரு டாய்லெட். அப்போ மேலே போய் பார்ப்போமா? இது வடக்கு யாருக்கு யோகம் அப்படின்னா கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி. ஐந்து பதினாலு இருபத்தி மூணு. ஒரு சில நண்பர்கள் கோவிலுக்கு போனோம்னா அந்த ஐயர் மூடிடுவார், சாமியை மறைச்சிடுவார். அது மாதிரி இந்த கையை எடுத்தால் தான் சார் பிளான் தெரியும். எடுத்துட்டேன். ஏன்? இருபத்தி மூணுக்கு பத்தொம்போதே கால் ஐம்பத்தி அஞ்சு புள்ளி யானை மனை, வயது பொறுத்த எண்பத்தைந்து ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தம் உள்ளது. வரவு செலவு, யோனி, ராசி, நட்சத்திரம், அங்கீஷம், விதி பொருத்தம், ஜாதி பொருத்தம், அனைத்து பொருத்தம் உண்டான அமைப்பு. இப்போ அப்படியே படி ஏறி கிளாக் வைஸில் மேலே போயிட்டோம். வாங்க போனோம்னா அப்படியே போயிட்டு இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். ஏன் சார் இப்படி கொடுக்குறதுக்கு இப்படி நீங்கள் பெருசு பண்ணலாமா? பண்ணிக்கலாம். இந்த இதுக்கு உள்ளே போகிறதுக்கு இந்த பெட்ரூம்காரங்களும் போகணும், இந்த பெட்ரூம்காரங்களும் போகணும். இல்லை சார் இவங்க வேணும்னா சும்மா இருக்கட்டும் சார், இது பெருசு போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். ரெண்டு பேருக்கும் காமனாக போட்டதுனால பாதை. இல்லை இது மாத்திரம் பெருசாக இருக்கட்டுமா? இருக்கலாம். ஓடிஎஸ் இருக்கலாமா? இருக்கணும். ஏன்னா கிழக்கு பக்கம் ஓடிஎஸ் இருக்குது. இப்போ ரெண்டாவது பிளான் நம்ம பார்த்துருக்குறோம். யானை மனை வச்சு கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வடக்கு திசைக்கு பொருள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஆரோக்கியம் வேணும் இல்லையா? அதுதான் யானை மனை வச்சு கட்டுங்க. மூணாவது பிளான் பார்ப்போமா? முப்பத்தி ஒன்று நாலரைக்கு இருபத்தி ரெண்டே கால் எண்பத்தி ஏழு புள்ளி யானை மனை. வயது பொறுத்த நாற்பத்தொம்போது ஆண்டுகள். என்ன சார் அவ்வளோதான் இருக்குது? நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறதே பலம்தான். இதில் என்ன வசதின்னா பதினோரு பொருத்தத்தில் பதினோரு பொருத்தமும் இருக்குது. இப்போது இது தெற்கு, பொருள் சேர்ப்பதற்குண்டான திசை, முருகப்பெருமானுக்கு உண்டான திசை. ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க தெற்க வச்சு கட்டிக்கிறது ரொம்ப பலம். அந்த வகையில் குட்டியான ஒரு ஹாலு. இது எதுக்கு சார் சொல்கிறேன்? ஈசானத்தில் இந்த ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், சகோதரர்கள் மூணு பேர் சேர்ந்துருப்பாங்க. செப்டி டேங்க்கு வாயு மூலையில் போட்டு, கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர். இப்போ பாருங்கள், ஹாலு, டைனிங்கு, வாயு மூலை கிச்சன், கன்னி மூலையில் ஒரு ரூம் படி. ஏன் சார் இதில் என்ன சார் சிறப்பு? மேலே போவோம். மேலே போனோம்னா ஒரு ரூமு, ரெண்டு ரூமு, மூணு ரூமு, நாலு ரூமு. அப்போ இது எங்கே சார் கட்டியிருக்கு? கொடைக்கானல், ஊட்டி ரிசார்ட்ஸு, அதற்கு உண்டான அமைப்பு. அதனால தான் இவ்வளோ இடத்துல இப்படி கட்டி இதில் மேலே நாலு பெட்ரூம், கீழே ஒரு ரூம், அஞ்சு ரூம், அஞ்சு ஃபேமிலி வந்தால் தங்குற மாதிரி.
இது ஒரு ரிசார்ட்ஸு, இதிலிருந்து பார்க்குற மாதிரி எங்களுக்கு வந்து இந்த வரைபடம் கொடுங்கன்னாங்க. கொடைக்கானலில் வியூ இருக்கிற மாதிரி இங்கே கொடுங்க சார்னாங்க. அது மாதிரி அமையப்பெற்றது. ஸோ பாருங்கள், படி ஏறி மேலே வந்தோம்னா bedroom toilet, bedroom toilet, bedroom toilet, பெட்ரூமுக்கு உண்டான அமைப்பு டாய்லெட் எல்லாத்துக்குமே டாய்லெட் கொடுத்துருக்கு. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான வந்து ஒரு மூணாவது வரைபடம் பார்த்துருக்குறோம். இதுக்கும் குழி பார்க்கணுமா சார்? பார்க்கணும். இது வந்து உங்களுக்கு எந்த பக்கம் பார்த்துருக்கு சார் அப்படின்னா தெற்கு பார்த்துருக்கு. தெற்கு ஒன்று ரெக்ரியேஷனுக்கு உண்டானது. ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்களுக்கு யோகம். இப்போ மூணாவது பிளான் பார்த்துருக்குறோம், ரிஷபகன்னி மகரத்திற்கு யோகம்னு. இப்போ நாலாவது பிளானை பார்ப்போம் நண்பர்களே. இது நாலாவது வரைபடம். ஏன் சார் நீங்கள் வந்து தெற்கா காமிக்கிறீங்களே, அதில் என்ன சார் சிறப்பு? பயத்தை போக்கணும். தெற்குக்குண்டானவர் செவ்வாய், உங்களுக்கு கொடுக்குறவர் அவர் மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. ஸோ அந்த திசையை வச்சு கட்டினோம்னா என்ன சிறப்புங்கிறது சொல்லிக்கிட்டே இருக்கேன். முருகனுக்கு உண்டான திசை தெற்கு போங்க, நல்லா இருப்பீங்க. வடநாட்டுக்காரங்க தெற்கை நோக்கி வந்திருக்காங்க, நார்த் இந்தியன்ஸ் சேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க எல்லாம் வந்து வடக்குலேருந்து தெற்கு நோக்கி வந்து அவங்க மாதிரி நம்ம வாழ முடியலை. அவ்வளவு நல்ல வீடு வாசலோட சௌரியமாக வியாபாரம் பண்ணுறாங்க, ஜெயிக்கிறாங்க. அப்போ நம்ம ஏன் தெற்கு வச்சு கட்டக்கூடாது? வாங்க கட்டுவோம். இப்போ தலை வாசலுக்கு உண்டானது தெற்குக்கு உச்சஸ்தானத்தில் வாசல். நிறைய வடநாட்டுக்காரங்களுக்கு அடியேன் வாஸ்து பார்க்குறேன். ஸோ சரியாக ஃபாலோ பண்ணுறாங்க, நம்மளும் ஃபாலோ பண்ணி ஜெயிப்போம். நேர பின் வாசல் பூஜை ரூம் ஈசானத்தில் சாமி. அவங்க என்ன செய்வாங்கன்னா ஈசானத்தில் ஒரு பானை வைப்பாங்க, தண்ணி ஒன்று மண் பானை வைப்பாங்க. நல்ல காசு பணம் இருக்கிறவங்க அருமையாக வந்து ஒரு பித்தளையிலேயே செம்பில் வைக்கிறாங்க. ஒரு சில வீட்டில் போய் பார்த்துருக்குறேன், நார்த் இந்தியன்ஸு வெள்ளியிலேயே வச்சுருப்பாங்க, அதில் தான் தண்ணி மோந்து கொடுப்பாங்க. கிச்சன், டைனிங்கு, கிச்சனு, ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம், கட்டலுக்கு உண்டான அமைப்பு. இப்போ இது கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கு இருபத்தி எட்டரைக்கு ஐம்பது, நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி கருடமனை, வயது பொறுத்த எழுபத்தி ஒம்பது ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் பதினோரு பொருத்தம் உள்ளது. இது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு உண்டான அமைப்பு. கே ஜே சி டென் அப்படின்னா என்ன ஃபார்முலா சார்? கேங்கிறது குழி பொருத்தம் சரியாக வந்துருச்சா? ஜாதகத்திற்கு இது தெற்கு பார்த்ததுக்கு ரிஷபம், கன்னி, மகரத்திற்கும் ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்களுக்கும் தெற்கு திசை யோகம். அப்புறம் என்ன சார் கேன்னு சொல்லிட்டீங்க, ஜே ஜாதகம் சொன்னீங்க, கார்னர் நாலு மூலைகள் தெளிவுபட வாஸ்துபடி நாலு வரைபடங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். Inner measurement, outer measurement, K J C ten inner measurement, outer measurement வாஸ்துபடி அமைச்சிருக்கிறோம்.
இப்போ மேலே போய் பார்த்தோம்னா அதே மாதிரி இருக்குமா? வாங்க, படி ஏறி மேலே வந்தோம்னா ஒரு ஹாலு, கிச்சன், அக்னி மூலையில் கன்னி மூலை பெட்ரூம், டாய்லெட். பாருங்கள், நாம் பிரித்த வரைபடம் அருமையாக பெங்களூர் ஊர்னு முடிகிற ஊரில் வசிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே ஒரு வாசல் வச்சுருக்கோமா, இதுக்கு உண்டான வாசல் ஹாலு, வெராண்டா, கன்னி மூலை பெட்ரூம், ஈசானத்தில் ஒரு ரூம். இந்த வீட்டுக்கு பாருங்கள், ஈசானம் வளர்ச்சியாக கொடுத்துருக்குறோம். இந்த வீட்டுக்கு ஈசானம் கன்னி. எப்பயுமே ஈசான கன்னி வெட்டக்கூடாது. நூற்றி எழுபத்தி ஏழு குடிக்கு வச்சு கட்டலாமா சார்? சிறப்பாக கட்டலாம், அருமையாக கட்டலாம். நண்பர்களே, நாலு வரைபடங்கள், தரைதளம், முதல் தளம், இது மாதிரி அமைப்பில் நம்ம பார்த்தோம். ஸோ நாங்கள் வரைபடம் அமைக்கும்போது என்ன சொல்கிறோம்னா, உங்களுடைய ஜாதகம் உங்கள் மனைவியினுடைய ஜாதகம் பார்த்து என்ன குழி அமைத்தால் சிறப்பு, இதெல்லாம் ஜென்ரலாக சொல்கிறதில்ல, அவங்கவங்க வரைபடத்திற்கு உண்டான அவங்க ஜாதகத்திற்கு என்ன சிம்மமனையா, கருடமனையா, பசுமனை, யானைமனை எது வைத்தால் சிறப்புங்கிறத பார்த்து அதன்படி நம்ம வச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது வரைபடம் அமைக்கணும்னாக்கா ஜாதகம் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்தோமேயானால், உங்கள் பிளாட்டுக்கு உண்டான அமைப்பு அனுப்பி வைத்தோமேயானால் என்ன மனை வைத்து வீடு கட்டுவது. ஒருவேளை நீங்கள் வரைபடம் அமைச்சிருக்கீங்கன்னா அதில் என்ன மனை சிறப்பு, ஜாதகத்தை படித்து என்ன மனை சிறப்பு, சிம்மமனை, கருடமனை, பசுமனை, யானைமனை எது சிறப்பு, வீடு கட்டுவதற்குண்டான யோகம் இருக்கா, யோகி யாரு, அவயோகி யாரு, கரணத்திற்குண்டான கோவில் யாரு, வைநாசிகம் ஆரோக்கியமாக இருந்து செல்வ செழிப்பாக வாழ்வதற்குண்டான அமைப்பு உண்டதா அப்படின்றதெல்லாம் பார்த்து நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டாலும் திருத்தம் தேவைப்பட்டாலும் நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.